சுரேஷ் அங்க கீழே உள்ள மேடை இருக்கு.
ஜப்பானில் ஈரோட்டு பூகம்பம் என்கிற மிக சிறப்பான நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் இரண்டாயிரத்தி ஐநூற்று பதினாறாவது நிகழ்வுக்கு சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய தமிழர் தலைவர், தகைசால் தமிழர், திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, திராவிடர் கழகத்தின் பொருளாளர் மானமிகு ஐயா குமரேசன் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மேனாள் காவல்துறை கூடுதல் இயக்குனர் மானமிகு S Ramanathan I A S I P S அவர்களே, பயண பகிர்வை திரையிட்டு உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய மானமிகு வி சி வில்வம் ஐயா அவர்களே, திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மானமிகு பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு மகிழ்வுரை நிகழ்த்த உள்ள ஜப்பான் நாட்டிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் தமிழ் இந்திய சங்கத்தின் பொறுப்பாளர் மானமிகு குன்றாளன் விஸ்வநாதன் அவர்களே, நன்றி நவில உள்ள மானமிகு பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் செயலாளர் மானமிகு ஆ வெங்கடேசன் அவர்களே மற்றும் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த பொறுப்பாளர்களே, ஜப்பான் பற்றி அறிந்து கொள்வதற்காக உங்களுடைய பேர் அவாவின் அதை தெரிவிக்கும் பொருட்டு இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் சார்பாக உங்களை மீண்டும் ஒருமுறை வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து ஒரு அறிவிப்பு. பெரியார் நூலக வாசகர் வட்டத்தில் வாழ்நாள் உறுப்பினராக இன்றைக்கு தங்களை இணைத்துக் கொண்டிருப்பவர்கள் தி சே அன்பரசு அவர்கள், கவிக்கொண்டல் அவருடைய மகன் இன்றைக்கு வாழ்நாள் உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்து பிச்சை மலர் மன்னன் அவர்கள், திருச்சியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய அவரும் அவருடைய இணையர் ஆனந்தி அவர்களும் பெரியார் நூலக வாசகர் வட்டத்தில் வாழ்நாள் உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் சீனிவாசன், தொடர்ந்து எங்கள் நிகழ்ச்சிக்கு ஆதரவு தரக்கூடிய தோழர் சீனிவாசன் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய பெரியார் நூலக வாசகர் வட்டத்தில் வாழ்நாள் உறுப்பினராக இணைந்திருக்கிறார்கள். அடுத்து ராஜராசன் ஐயா அவர்கள் எம்எஸ்சி எம்எட் பிசிக்ஸ் பச்சையப்பன் கல்லூரி அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கழகம் விருப்ப ஓய்வு பெற்ற இயற்பியல் ஆசிரியர் இன்றைக்கு எங்களுடைய பெரியார் நூலக வாசகர் வட்டத்தில் வாழ்நாள் உறுப்பினராக இருந்திருக்கிறார் இணைந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் உங்கள் கரவொலி மூலம் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தெரிவித்து பெரியார் நூலக வாசகர் வட்டம் நிகழ்ச்சி நிறைவு விழா இரண்டாயிரம் இரண்டாயிரமாவது நிகழ்ச்சி நிறைவு விழா மலரை ஐயா அவர்கள் அவர்களுக்கு அளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வாங்க.
இப்படி இப்படி திரும்பி
வாங்க சீனிவாசன். வாங்க வாங்க இயற்பியல் இயற்பியல் பேரர்
இயற்பியல் ஆசிரியர் ராசராசன். நம்ம பெரியார்
இந்த தலைமை காவல்துறை கூடுதல் இயக்குநர் மாண்புமிகு எஸ் ராமநாதன் ஐபிஎஸ் அவர்களை தலைமை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
இதெல்லாம் நான் பேசி அந்த பழைய கதைகள் அந்த காலாட்சி நீங்க சொல்லியிருக்கீங்க. அதை உடனே க- செந்தில்குமார் அஹ், விமான நிலையத்தில் ஒரு அதை போட்டாரு. ரொம்ப சொல்லியிருக்காங்க. ஆமா, அதான்.